சுமந்திரன் எடுத்த தன்னிச்சையான முடிவு. இதுல வந்து சில வர்த்தக சங்கத்தினர் இதுல இருந்து கொஞ்சம் பின்னிக்கின்றார்கள் என்ற தகவலும் வந்திருந்தது. முத்தையன்கட்டு பிரதேசத்தில் இருக்கிறவர்கள் கூட இதற்கான ஆதரவை தருவார்களா என்கின்ற கேள்வி தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கின்ற ஆனந்த விஜயபால சொல்ல என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதுல எந்த ஒரு தலையீடுகளும் இல்லாமத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த விடயங்களை மேற்கொண்டு வரோம். பிள்ளைகளை அவர் வடகிழக்குல படிக்க வச்சாரா? இல்ல. ஆனால் வடகிழக்கு மக்களை வச்சு அரசியல் செய்ய தெரிந்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய ஒரு அறிக்கை. அண்மையில அமெரிக்கா இந்த அறிக்கை ஒன்றினை முன்வைத்திருக்கின்றது. இலங்கையினுடைய அரசியல், இலங்கையில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் தொடர்பான விஷயம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுல சரியான நிலைப்பாடு இன்னுமே முன்னெடுக்கப்படவில்லை என்கின்ற பொருள்ல அந்த அறிக்கையில பேசப்பட்டிருக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பினரை நினைவு கூறுகின்றது சம்பந்தமான விஷயங்கள்ல சிலரை கைது செய்திருந்தார்கள்.
இராணுவம் பல இடங்களிலே மேற்கொள்கின்ற இவ்வாறான தாக்குதல்கள், அடாவாடித்தனங்களை வெளிக்கொண்டு ஒரு உதாரணமாக காட்டுவதும் இந்த ஹர்த்தாலுடைய நோக்கம். நிறுவனங்கள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்றன. எங்களுக்கு சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படுகிறது, சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படும். ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்வி, மற்ற கட்சிகள் அவர்கள் மௌனம் காப்பதன் மூலமே சில நேரம் அது ஆதரவு என்று தான் நாங்கள் எடுக்கலாம்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்படும். அதுல குறிப்பாக இந்த முத்தையன்கட்டில் இறந்த இளைஞன் சம்பந்தமான பல விடயங்கள் வெளியில வந்த வண்ணம் இருக்கிற இந்த சூழ்நிலையில சுமந்திரன் அவர்கள் கர்த்தாலுக்கான ஒரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த கர்த்தால் 18ஆம் தேதி மாற்றப்பட்டிருக்கின்றது. 15ஆம் தேதி மடு தேவாலயத்தினுடைய பெருநாள் இருக்கிறபடியா அங்கு குருமுதல்வர் வந்து இந்த விஷயத்தை சொன்னதால இது 18ஆம் தேதி மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கர்த்தாலுக்கு ஆதரவு நிலைப்பாடு இருக்கின்றது, ஆதரவு நிலைப்பாடு இல்லை என்கின்ற பல விமர்சனங்கள் எழுந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில கர்த்தால் சம்பந்தமான விஷயங்கள் பலதும் வெளியில வந்துள்ளது. குறிப்பாக இந்த கர்த்தால் சம்பந்தமாக வருகின்ற பொழுது இது வந்து சுமந்திரன் எடுத்த தன்னிச்சையான முடிவு என்கிற விஷயத்தை பலரும் சொல்லியிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த விஷயத்தை சொல்றார். அது மட்டும் இல்லாமல் கட்சி சார்ந்து இதற்குள்ள ஒரு தனித்தலைமையின் கீழே இயங்குறபடியா இந்த விஷயங்களை வந்து சுமந்திரன் அவர்கள் தான் தன்னிச்சையா எடுத்திருக்கலாம் என்ற விடயத்தை சொன்னா பிறகு, அது மட்டும் இல்லாமல் இதுல வந்து சில வர்த்தக சங்கத்தினர் இதுல இருந்து கொஞ்சம் பின்னிக்கின்றார்கள் என்ற தகவலும் வந்திருந்தது. பிறகு அதை சுமந்திரன் அவர்கள் வர்த்தக சங்கத்தினரை சந்தித்திருந்தார் என்கின்ற தகவலும் வெளியாக இருந்த சூழ்நிலையில இன்னும் இந்த 18ஆம் தேதி நடக்க போற இந்த கர்த்தாலுக்கு பூரண ஆதரவை மக்கள் வழங்குவார்களா என்கின்ற கேள்வி இன்றளவிலும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவுகள் வந்து இதற்கான ஆதரவுகள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன, அனைவரும் இதற்கான ஆதரவை தந்திருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை கூறியிருந்தாலும் கூட இதற்குரிய இந்த ஆதரவு மக்கள் மத்தியில நிலவுமா என்கின்ற கேள்வி எழுகின்றது. குறிப்பாக முத்தையன்கட்டு பிரதேசத்தில் இருக்கிறவர்கள் கூட இதற்கான ஆதரவை தருவார்களா என்கின்ற கேள்வி தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருக்கின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் பாதையில சுமந்திரனுடைய சில கருத்து நிலைப்பாடுகள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இல்லை என்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வர இந்த சூழ்நிலையில இந்த விஷயம் இவ்வாறாக இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆனந்த விஜயபால் அவர்கள் பேசுகின்ற பொழுது, பொது பாதுகாப்பு அமைச்சர் பேசுகின்ற பொழுது இந்த விடயம் நடந்திருந்தது அரசாங்கம் அறிந்து இது சம்பந்தமாக 3 இராணுவத்தினரை கைது செய்திருக்கின்றோம். தொடர்ந்துமே இது சம்பந்தமான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இப்ப ஆனந்த விஜயபால சொல்ல என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதுல எந்த ஒரு தலையீடுகளும் இல்லாம தான் நாங்கள் தொடர்ந்து இந்த விடயங்களை மேற்கொண்டு வரோம். இதுல இராணுவ தரப்புல தவறு செஞ்சிருந்தாலும் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதே விஷயத்தை தான் இளங்குமரன் சொல்லியிருந்தார். இளங்குமரன் சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார், இந்த கர்த்தால் என்கின்ற ஒன்றே தேவையற்ற விடயம். மக்கள் தொடர்ந்துமே நாங்கள் இந்த விஷயங்கள்ல, அதாவது வந்து குறிப்பிட்ட இந்த விடயத்துல வந்து அரசாங்கம் தொடர்ந்து சரியான முறையில நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருது. அதனால் கர்த்தால் தேவையற்ற விடயம். இது சுமந்திரனுடைய சில அரசியலை கலக்கிறதுக்கான தான் இந்த விஷயம் நடந்ததுன்னு யார் சொல்றாருன்னா இளங்குமரன் அவர்கள் சொல்றார். அவர் சொல்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார், அவருடைய பிள்ளைகளை அவர் வடகிழக்குல படிக்க வச்சாரா? இல்ல. ஆனால் வடகிழக்கு மக்களை வச்சு அரசியல் செய்ய தெரிந்திருக்கின்றார் என்கிற பொருள்பட இளங்குமரன். ஆகவே இளங்குமரன், ஆனந்த விஜயபால போன்றவர்கள் இந்த கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்துமே இந்த அரசியல் பரப்புல பயணிக்கின்ற பொழுது சுமந்திரனுடைய விமர்சனங்களை ஆளும் கட்சியினர் முன்வைக்கின்றது ஒரு வகையில் இருந்தாலும் கூட, அதே மாதிரி எதிர்கட்சியினர், அதாவது தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கின்றவர்கள் கூட தங்களுடைய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் இந்த கர்த்தானுடைய தேவைப்பாடு இருக்கின்றது. அந்த கர்த்தால் நடத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த இளைஞனுடைய மரணம் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் சரியான முறையில் என்கின்றது ஒரு பக்கம் இருக்க, இந்த தேவையற்ற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்பது தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ளணும் என்ற கருத்துப்பட இந்த குறிப்பிட்ட இந்த கர்த்தால் நடைபெற வேண்டும் என்றும் சுமந்திரனுடைய ஆதரவாளர்கள் தெரிவித்திருந்தார். குறிப்பாக சாணக்கியன் அண்மையில் வச்ச இந்த ஊடக சந்திப்பில் கூட இந்த விஷயம் சுட்டிக்காட்டப்பட்டது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அர்ச்சுனா ராமநாதன் தரப்பிலிருந்து வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அண்மையில இந்த பிரதி அமைச்சர் ஒருவரை வந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோட சம்பந்தப்படுத்தி சயித் பிரேமதாஸ் அவர்கள் ஒரு பிரேரணையோட தாக்கல் செய்திருந்தார். அதுல பலருடைய கையெழுத்தும் இருந்தது. அதுல அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய கையெழுத்தும் இருந்தது. இது தொடர்பாக ஊடகங்களை சந்திச்சு அவர் பேசுகின்ற பொழுது, இந்த தேசிய மக்கள் சக்தி JVP இரண்டுக்குள்ளேயுமே இப்போ ஒரு பிளவு நிலை ஒன்று இருக்கின்றது. ஹரிணி அமரசூரிய ஒரு விஷயத்தை சொல்றார், வசந்த சமரசிங்க ஒரு விஷயத்தை சொல்றார். ஆகவே இங்க இவர்களுடைய பிளவு முதல் தீர்த்துட்டு வரணும். வெஸ்ட்மினிஸ்டர் பாராளுமன்ற முறையில வந்து பிரதமர் அவர் சொன்னாருன்னா அதை நிராகரிக்கின்ற விஷயம் வந்து அமைச்சருக்கு கிடையாது. ஆகவே இந்த கட்சிக்குள்ள குளறுபடி இருந்தால் அதை வெளியில செய்யுங்க, பாராளுமன்றத்துக்குள்ளே இருந்து வந்து செய்ய வேண்டாம் என்கிற விமர்சனத்தை அவர் முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், இதுக்கு தேவையில்லாமல் யுத்த நேர தாக்குதல் சம்பந்தமாக சைத் தரப்பில இருந்து விமர்சனங்கள் எங்கட பிரதி அமைச்சர் மேல முன்வைக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சில மஹிந்த ராஜபக்ச போன்ற சில இதுல சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்கிற ராஜபக்ச குடும்பத்தினர் போன்று இது சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்கிற நபர்களை காப்பாற்ற ஒரு முயற்சியாகத்தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே சைத்தரப்பும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரிகளை காப்பாற்ற முயற்சியில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த பிரேரணைகளால் நிறைவேற்றப்படுகின்றது என்கிற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, நலிந்த ஜெயதிஸ் அவர்கள். ஆகவே இப்படியாக தொடர்ந்து இவர்கள் தங்களுடைய கருத்து நிலைப்பாட்டில் எதிர்கட்சியினர் விமர்சனம் செய்கிற முகமாக வந்திருந்தாலும் கூட உண்மையிலேயே இந்த ஜேவிபிக்குள்ள ஒரு குழப்பம் ஒன்று இருக்கிறது, அல்ல ஜேவிபி தேசிய மக்கள் சக்திக்குள்ள ஒரு குழப்பம் ஒன்று இருக்கின்றது என்கிறதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அது சம்பந்தமான சில விமர்சனங்களும் இப்ப பலவாறாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சரி, இது இவ்வாறாக இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய ஒரு அறிக்கை. அண்மையில் அமெரிக்கா இந்த அறிக்கை ஒன்றினை முன்வைத்திருக்கின்றது. அந்த அறிக்கையில் வந்து பல விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இலங்கையினுடைய அரசியல், இலங்கையில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதுகள் தொடர்பான விஷயம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுல சரியான நிலைப்பாடு இன்னுமே முன்னெடுக்கப்படவில்லை என்கின்ற பொருள்ல அந்த அறிக்கையில பேசப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் 2024ஆம் ஆண்டு மாவீரர் தினத்துல விடுதலை புலிகள் அமைப்பினரை நினைவு கூறுகின்றது சம்பந்தமான விஷயங்கள்ல சிலரை கைது செய்திருந்தார்கள். அது தொடர்பான சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதா என்கின்ற கேள்வியினையும் அந்த அறிக்கையில கேட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த விடய பொருளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்ற பேர்ல தவறான முறையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த சட்ட நடைமுறையில வந்து சில விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நீதித்துறை என்ற சுயாதீனத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்துல வந்து குறிப்பிட்ட நபர், கைது செய்யப்பட்ட நபர் தன்னுடைய ஆதாரங்களை காட்டி தன்னை இந்த குறிப்பிட்ட விஷயத்தை சவாலுக்கு உட்படுத்த முடியும். அந்த விஷயங்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டதா என்கிற கேள்வியும் கேட்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை மரணங்கள் பல நடந்திருக்கின்றன. அந்த காவல்துறை மரணங்கள் சம்பந்தமான விவரங்கள் சரியாக திரட்டப்பட்டிருக்கின்றன, அதன் விசாரணைகள் நடைபெற்றிருக்கின்றன என்கின்ற பொருள்பட நிறைய விஷயங்கள் இங்க சொல்லப்பட்டிருந்தது இந்த அமெரிக்காவினால் கொண்டு வரப்பட்ட இந்த விடயத்தில். அதுல குறிப்பாக இந்த மாவீரர் தின நிகழ்வுகள் நடந்த சில கைதுகள் சம்பந்தமாக கடுமையாகவே இந்த அறிக்கை சாடி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமான நீக்கம் தொடர்பாக பேசப்பட்டது. இருந்தாலும் இன்று வரையும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் இந்த அரசாங்கமும் கூட கொஞ்சம் மந்தப்போக்கு, அதாவது மெதுவாக நகர்ந்து செல்கின்ற ஒரு திட்டமிடல்களும் மற்றும் நடைமுறைகளும் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு கிட்டத்தட்ட அவர்கள் இந்த மொழிநடையில பார்க்கின்ற பொழுது தாமதப்படுத்தல் தான் நடக்கின்றது. இதில் இந்த அரசாங்கம் கூட சரியான ஒரு நடைமுறையை மேற்கொள்ளல என்கிற விஷயத்தை அமெரிக்கா வந்து தெளிவா சொல்லியிருக்கின்றது அந்த அறிக்கையில. கிட்டத்தட்ட அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா போன்ற நாடுகள் கொஞ்சம் கிடுக்குப்பிடி பிடிக்கும் இந்த இலங்கை என்கின்ற விஷயம் அண்மையில பேசப்பட்டிருந்தது. ஏன்னா சரியான அழுத்தங்களை கொடுப்பார்கள் என்ற விடயம் பேசப்பட்டிருந்தது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த பூகோள அரசினுடைய மாற்றம். இந்த பூகோள அரசினுடைய மாற்றத்துல வந்து தமிழர்களுடைய, இலங்கை தமிழர்களுடைய ஒரு தேவைப்பாடு அவர்களுக்கு இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக கனடாவினுடைய இந்த மக்கள் தொகையை எடுத்து பார்க்கின்ற பொழுது அதுல வந்து ஈழத்தமிழர்களுடைய தேவைப்பாடு அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இப்படி தொடர்ந்துமே கனடா, பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து தங்களுடைய குரல்களை கொடுத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இதற்குரிய தீர்வு திட்டங்கள் சர்வதேச விசாரணை என்பதுதான் எங்களுடைய, அதாவது தமிழ் மக்கள் சார்பில் பயணிக்கக்கூடியவர்களுடைய ஒரு பிடிமானமாக இருக்கின்றது. ஆகவே அந்த பிடிமானம் தேவை என்றால் இந்த தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமையும் எங்களுக்கு குறிப்பிட தேவைப்பாடாகத்தான் இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கட்சிகள் பிளவுபட்டு இருக்கின்ற பொழுது இந்த கடிதம் அனுப்புறது தொடர்பாக கூட அண்மையில் ஒரு பிரச்சனை ஒன்று எழுந்திருந்தது. அதில் கூட இருவேறுபட்ட நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆக அங்க ஐநாவுக்கு போகின்ற இடத்துல கிட்டத்தட்ட தமிழரசு கட்சி இந்த கடிதத்தை நிராகரிக்கிறது என்ற ஒரு விடயம் தெரிய வந்தால் கிட்டத்தட்ட 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட ஒரு கட்சி வந்து தமிழ் பெரும்பான்மை கட்சி வந்து இதை நிராகரிக்குது என்றால் இந்த விடயத்தில் அவர்களுக்கு ஈடுபாடு இல்லையோ என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த கடிதம் அனுப்பப்படுவது சம்பந்தமான விஷயத்துல எப்ப தமிழரசு கட்சி கடிதத்தை அனுப்ப போகுது என்ற ஒரு கேள்வியும் எழுதுகிறது. ஆகவே இருவேறுபட்ட நிலைப்பாடுகள் இவர்கள் இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில இப்ப ஒரு பிடிமானம் தமிழர்கள் சார்பில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில இந்த கட்சிகளுடைய பிளவு அந்த பிடிமானத்தையும் தகர்த்து விடுமோ என்கின்ற ஒரு கேள்விதான் இப்ப எழுந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஏன்னா அமெரிக்காவுடைய இந்த அறிக்கையில் வந்து மிகவும் தெளிவாக இந்த இறுக்கம் வந்து பின்பற்றப்பட்டிருக்கின்ற விஷயம் தெரியுது. ஆகவே ஏதோ ஒரு வகையில இந்த செம்மணி தொடர்பான ஆதாரங்களை வச்சோ இந்த சேனல் 4 ஆதாரங்களை வச்சோ தமிழர்களுக்கான நிலைப்பாடு அல்லது தீர்த்திட்டம் கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கு. ஆக அந்த எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்யணும் என்றால் தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை இப்ப ஒரு மிகப்பெரிய தேவைப்பாடாக இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, இது இவ்வாறு இருக்க இந்த காற்றாலை திட்டம் தொடர்பாக அண்மையில மன்னார்ல வந்து ஜனாதிபதி சந்திப்பு ஒன்று நடந்திருந்தது. அதில் குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இது சம்பந்தமான விஷயங்களை விளக்கியிருந்தார். அதில் குறிப்பாக அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்கின்றார்கள் என்றால், இந்த காற்றாலை திட்டத்தை நிறுத்துவது சம்பந்தமான நிலைப்பாடில் அவர்கள் பேசல. அதுல வந்து இந்த காற்றாலை சம்பந்தமான விடயங்கள்ல மக்களுக்கு தெளிவூட்டலை ஏற்படுத்த வேண்டும். இப்ப நீதிமன்றம் சொல்கின்ற பொழுது நீதிமன்றம் கூட இந்த இடைக்கால தடையை விதித்திருந்தது. இந்த அண்மையில வந்த தீர்ப்புல வந்து இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருந்தது இந்த காற்றாலை திட்டங்களை தொடர்றதுக்கு. ஆக மக்கள் தொடர்ந்து ஒரு இடத்துல போராட்டம் செஞ்சு கொண்டிருக்க மக்களுக்கு இது தொடர்பான தெளிவூட்டலை வழங்கணும். அப்படி பாதிப்பு ஏற்படுமா இருந்தால் அதிலிருந்து எப்படி நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்கிற விஷயத்தையும் வழங்கணும் என்ற ஒரு விஷயம்தான் இங்க திரும்ப திரும்ப அளாவளவாப்பட்டது அல்லது விவாதிக்கப்பட்டதுன்னு சொல்லணும். ஆகவே இது சம்பந்தமான விஷயங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து மக்கள் போராட்ட வடிவங்களை ஆதரித்த ஜேவிபி அல்லது தேசிய மக்கள் சக்தி இப்ப மக்கள் போராட்ட வடிவங்கள்லேருந்து கொஞ்சம் சற்று விலகி வலதுசாரி கட்சிகள் என்ன விஷயத்தை செஞ்சதோ அதே விஷயத்தை தான் மீண்டும் செய்ய பார்க்குதோ என்ற கேள்விதான் எழுந்திருக்கிறது. இப்ப பல விஷயங்கள் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கின்றன. இது சம்பந்தமாக கொஞ்சம் இந்த தேசிய மக்கள் சக்தி மக்கள் போராட்டங்களை கவனிக்க வேண்டும் என்கிற விடயம் தான் பலராலையும் இப்ப பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இந்த கர்த்தால் சம்பந்தமாக பல தெளிவூட்டல்கள் பல விஷயங்கள் நடந்திருந்தன. அதுல குறிப்பாக இந்த தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பை வச்சு இந்த கர்த்தாலுக்கு பெருமெடுப்பிலான அழைப்பினை விடுத்திருக்கின்றார். அனைத்து மக்கள் மற்றும் சிவில் சமூகங்கள், பொது அமைப்புகள் இந்த கர்த்தாலுக்கு வர வேண்டும் என்கின்ற அழைப்பையும் விடுத்திருக்கின்றார். அது தொடர்பான அவருடைய ஊடக சந்திப்பை நான் இதோடு நினைக்கிறேன், பார்த்துக்கொள்ளும்.
தமிழரசு கட்சி நாங்கள் முல்லைத்தீவு மரணம், அந்த கொலை சம்பந்தமான அல்லது 5 பேரை இராணுவம் அழைத்து தாக்கியது, அதில் ஒருவர் மரணம் அடைந்தது போன்ற அந்த விடயங்களை ஒட்டி நாங்கள் அதுதான் ஒரு முக்கியம் என்று இல்லாவிட்டாலும் கூட அது ஒரு மக்கள் மத்தியிலே இராணுவம் அவர்களுடைய முகாம் அல்லது சிறிதோ பெரிதோ அமைந்திருக்கிறதன் காரணங்களாலே இவ்வாறான பல தாக்குதல்கள், இராணுவ அட்டூழியங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால் இது ஒரு சம்பவமாக கருதி, இது ஒரு ஆங்கிலத்தில் பாயிண்டர் என்று சொல்வார்கள், சுட்டியாக கருதி இதை அடிப்படையாக கொண்டு இந்த ஊர்களில் வடக்கு கிழக்கிலே இருக்கிற மக்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளிலே ஆக குறைந்து இராணுவம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கோட்பாட்டின் நோக்கமாக நாங்கள் ஒரு ஹர்த்தாலை ஏற்பாடு செய்ய வேண்டும். பொதுவாகவே என்னை பொறுத்தவரையில் ஹர்த்தால் சிலர்களுக்கு அசௌகரியமாக இருக்கும். நாளாந்த உழைப்பாளர்கள், பழுதடைகின்ற பொருள் விற்பனர்கள் போன்றவர்களுக்கு பல அசௌகரியங்கள், போக்குவரத்து தொழில் பாதிக்கும் என்பது தெரியும். ஆனால் இந்த நீண்ட காலத்துக்கு பிறகு தமிழரசு கட்சி இந்த ஒரு கடையடைப்பு அல்லது பணிப்புறக்கணிப்பு என்று சொல்லக்கூடிய கருத்தாலே அழைப்பு விடுத்த வேண்டிய நிர்பந்தம் இது வடக்கு கிழக்கு முழுவதுமாக ஒரு ஒரு எங்களுடைய ஒற்றுமையான ஒரு கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும் என்ற ஒரு அடிப்படை. இப்போ இந்த இராணுவம் எல்லா இடமும் இருக்கிற பொழுது இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலே இது சர்வசாதாரணமாக இராணுவம் எல்லா இடமும் செய்கிற ஒரு வேலை. அங்கே இருக்கிற மக்களோடு ஏதோ ஒரு வகையிலே அந்யோன்யப்படுத்தி அவர்களே சில இடங்களிலே அவர்களை இந்த மது போதை அல்லது போதை வஸ்துகளுக்குள்ளே ஆட்படுத்தி தங்களுடைய தகவல் முகவர்களாக சிலரை வைத்து கொள்வதும் அவர்களை இராணுவ முகாம்களுக்கு அழைத்து செய்வதும் ஒரு பாரிய ஊடுருவலாக இந்த இராணுவம் செய்து வந்திருக்கிறது. அது எங்களுடைய சமூகத்துக்கான ஒரு பெரிய பாதிப்பாகவும் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த வகையில் இந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக அல்லது சம்பவமாக பார்த்து இந்த இராணுவம் வடக்கு கிழக்கிலே மக்கள் மத்தியிலே இருக்கிற இதில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூட இராணுவம் அந்த பெரிய முகாம்களுக்கு சென்று திரும்ப வேண்டும் என்று ஒரு நிபந்தனை இருந்தது. ஆனால் அது இதுவரையிலே அது நிகழவில்லை. அதை அதிலும் பார்க்க மேலே மோசமான ஒரு விஸ்தரிப்புகள் நடக்கின்ற காரணத்தினால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை காட்டுவது மட்டுமல்ல, இதில் மிகப்பெரிய நோக்கம் எதிர்ப்பிலும் பார்க்க இந்த இராணுவம் மக்கள் குடியிருப்பு பகுதிகளிலே இருந்து விலக வேண்டும் அல்லது வாபஸ் புறப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துறது தான் இந்த ஹர்த்தாலினுடைய அடிப்படை நோக்கம். அதே நேரம் இராணுவம் பல இடங்களிலே மேற்கொள்கின்ற இவ்வாறான தாக்குதல்கள், அடாவாடித்தனங்களை வெளிக்கொண்டு ஒரு உதாரணமாக காட்டுவதும் இந்த ஹர்த்தாலுடைய நோக்கம். ஆகபடியால் இது மக்களாலே ஆதரவு தர வேண்டிய ஒன்று. நாங்கள் ஏற்கனவே 15ஆம் தேதி முடிவு செய்திருந்தாலும் சில காரணங்களுக்காக அதை நாங்கள் இப்பொழுது 18ஆம் தேதி திங்கட்கிழமைக்கு இந்த ஹர்த்தாலை தீர்மானித்திருக்கிறோம். அநேகமாக இந்த பகல் வேலை என்ற வகையில் பல பிரச்சனை இருக்காது. அநேகமாக ஒரு 4 மணியோடு இந்த ஹர்த்தால் நிறைவு பெறும். அவை நாங்கள் கோரக்கூடியது இன்னொரு ஹர்த்தாலை நாங்கள் இப்போதே அழைக்க மாட்டோம். ஆனால் இந்த ஹர்த்தால் ஒரு வெற்றிகரமானதாக மக்கள் ஆதரவான எல்லோருமே சேர்ந்து ஆதரவளித்து இந்த அரசாங்கத்துக்கு செல்லுகிற செய்தி, இராணுவ பிரசன்னத்தை கூடுமானவரை அகற்றி மக்கள் குடியிருப்புகள் இருக்கிறது எல்லாத்தையும் அகற்றி வேணுமென்றால் பிரதான முகாம்களுக்கு அவர்களை வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலிலே அந்த செயல்களை வலியுறுத்துகின்ற முத்தையன்கட்டு சம்பவத்தை ஒரு சம்பவமாக மட்டும் சுட்டிக்காட்டி எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்துவதற்காகவே இந்த ஹர்த்தால் அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் கோருவது இந்த பேட்டியின் நோக்கம் மக்களுடைய ஆதரவு வேண்டும். இது வந்து ஏதாவது அரசியல் நோக்கத்துக்கு அடிப்படை காரணங்கள் அதில் மேலாக எங்களுடைய குரல், எங்களுடைய கோரிக்கை நியாயமானது என்ற இதை வலியுறுத்துவதற்கு மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று அந்த ஆதரவை நோக்கி வேண்டித்தான் இந்த ஊடக சந்திப்பை நான் அழைத்திருக்கிறேன். மற்றபடி வேறு ஒரு அரசியல், பெரிய அரசியல் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் தமிழரசு கட்சிக்கு இதில் இல்லை.
இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்த அந்த ஹர்த்தாலுக்கு வந்து மலையகத்தில் இருக்கிற ரெண்டு பிரதான கட்சிகளுமே ஆதரவு அளித்திருக்கிற நிலையில வந்து வடகிழக்கு தலைமையாக கொண்ட ஏனைய தமிழ் கட்சிகள் வந்து இது சம்பந்தமாக மௌனமான ஒரு போக்கைத்தான் கடைப்பிடிக்கணும். இதை பற்றி
அது ஒரு வெளிப்படையாக பல கட்சிகள் இப்போ இன்றைக்கு இதையும் சொல்ல வேணும், பல நிறுவனங்கள் ஆதரவாக தெரிவித்திருக்கின்றன. எங்களுக்கு சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படுறது, சிலது பகிரங்கமாக தெரிவிக்கப்படும். ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்வி மற்ற கட்சிகள் அவர்கள் மௌனம் காப்பதன் மூலமே சில நேரம் அது ஆதரவு என்று தான் நாங்கள் எடுக்கலாம். ஏனென்றால் அவர்களை எதிர்த்து ஒரு அறிக்கையில் விடையில்லை. ஹர்த்தாலுக்கு எதிர்ப்பான எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எந்த கட்சியும் வடகிழக்கில் தமிழ் கட்சிகள் இதுவரையில் வெளிப்படுத்தலை. அதனுடைய அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். அது தேவையும் கூட. ஏனென்றால் அப்படியான நிகழ்வில் நாங்களும் அவர்களுடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவாகத்தான் இருக்கிறோம். இப்போ தையிட்டி போராட்டத்திற்கு நாங்கள் எப்பொழுதுமே ஆதரவானவர்கள். பங்கேற்கவில்லை என்றது அது அவர்களே நடத்துவதற்காக அதனுடைய முயற்சி நடக்கட்டும், அதில் நாங்கள் இடையூறு செய்யாமலோ அல்லது விட்டாலும் அந்த போராட்டத்துக்கு எங்களுடைய ஆதரவு உண்டு. அதே போல் அவர்களும் எங்களுக்கு ஆதரவு வருவார்கள். அதாவது ஒரு சொல்வார் தானே, சைலன்ஸ்ன்றது அது சம்மதத்துக்கு அறிகுறி தானே. அதனுடையால் அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். எதிர்ப்பு தெரிவிக்காத வரையிலே அது ஆதரவு.
மலையக தலைவர்களின் ஆதரவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது மிக தமிழர்கள் என்ற வகையிலே நாங்கள் ஒன்றுபடுகிறோம் என்பதை இரண்டு அங்கேயும் ரெண்டு பிரிவாக இருக்கக்கூடிய ரெண்டு மலையக தமிழர்களும் தனித்தனியாக இதற்கு ஆதரவு தெரிவித்தமை ஒரு தமிழர்களுடைய நிலைப்பாட்டை இந்த இலங்கைக்கு, குறிப்பாக இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய செய்தி. அது வரவேற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய செய்தியாக நான் பார்க்கிறேன்.
கிழக்கு மாகாணத்திலேயும் கர்த்தால் இடம்பெற அறிவிக்கப்பட்ட நிலையில முஸ்லீம் தரப்புகள்டையும் ஆதரவு கோரப்பட்டிருக்கு.
முஸ்லீம்கள் ஆதரவு ஏற்கனவே எங்களுக்கு தனித்தனித்து அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவருடைய ஆதரவு உண்டு.
நம்ம ஐக்கிய நாடுகள் ஜெனீவா அமர்வுக்கு தமிழரசு கட்சியின் தலைவர் என்ற ரீதியில் நீங்களும் செயலாளரும் பங்கேற்க உள்ளதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அதில் உண்மை இருக்கா? ஏதாவது?
இல்லை, நான் போகிறதாக இல்லை. எனக்கு இதில் இந்த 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 என்ன சொல்கிறது, இந்த இதில் நடைமுறையில் அப்படி போய் வரலாம், பேசலாம். ஒருவேளை செயலாளர் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கலை. நாங்கள் போகிறத பற்றி இன்னும் தீர்மானிக்கலை. கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு, கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கு. தேவைப்பட்டால் இன்னொரு கடிதம் கூட நாங்கள் எழுதலாம். ஆனால் அங்கே போய் இந்த பக்கவாட்டில் இருந்து கதைச்சு போட்டு வந்து இங்கே நாங்கள் ஜெனீவாயில் கதைச்சேன்னு சொல்கிறதுக்கு நான் போக தயாரில்லை. அப்படி இல்லை.
அதுதான் முக்கியமான விஷயம். என்றால் எங்களுக்கான ஒதுக்கீடு இருக்குமோ இல்லையோன்றது தெரியாது. அது மிக டைட்டான ப்ரோக்ராம். சும்மா நான் போகிறேன்னு சொல்லி பெருமையை காட்ட நான் விரும்பல. நானே நான் போக மாட்டேன். ஏன்னா அதுக்காக விடயமெல்லாம் செய்வோம். அங்கே போய்த்தான் சைட்டில் நின்று சைட் ஷோ காட்டுறதுல எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அது ஆனால் மிக மிச்சம் எல்லாம் நாங்கள் செய்கிறோம், செய்ய போகிறோம், செய்து கொண்டே இருக்கிறோம்.